ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாள் உங்களுக்கு பிரயோஜனம் உள்ளதாய் மாறட்டும். சிலர் இம்மைக்காக வாழ்ந்து இம்மையோடு முடித்து விடலாம்னு எண்ணுகிறார்கள். கனம் பொருந்திய மனுஷனாக இருந்தும் அறிவில்லாத மனுஷன் அழிந்து போகிற மிருகங்களுக்கு ஒப்பாயிருக்கிறார். ஆமென். இக்காலத்து பாடுகள் இது நம்மில் வெளிப்பட போகிற மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. அவரோடு பாடுபட்டால் அவரோடு ஆளுகை செய்வோம். பைபிளில் எட்டாயிரத்தி நூறு வாக்குத்தத்தம் உண்டு. அதில் மேன்மையான வாக்குத்தத்தம் இயேசு சொன்னார், நித்திய ஜீவன் அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு தந்த வாக்குத்தத்தம். அவர் சொல்லியிருக்கிறார், என் பிதாவின் வீட்டில், யோவான் பதினாலாம் அதிகாரம் ரெண்டு மூணுல வாசிக்கிறோம், என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலம் உண்டு. அப்படி இல்லாட்டா நான் சொல்லியிருப்பேன், நான் நான் போய் ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி திரும்பி வருவேன் என்று அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஃப்ரெட்ரிக் ராஜா ஒரு விருந்து வைத்திருந்தார். அதில் பிரெஞ்சு தத்துவ ஞானியும் நாஸ்திகனுமான வால்டர் வந்திருந்தார். அவர் பரியாசம் பண்ணி கொண்டே இருந்தார். கிறிஸ்தவர்களை பார்த்து பரியாசம் பண்ணினார். எதிர்காலம் உண்டு, பரலோகம் உண்டு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். எனக்கு பரலோகத்தில் இருந்தால் நான் இங்கே இருந்து என் பரலோக இடத்தை நான் விலை பேசுகிறேன் என்று சொல்லி ரொம்ப அந்த மக்களை பார்த்து பரியாசம் பண்ணி பேசி கொண்டிருந்தார். ராஜா விருந்தாளி, ஆனால் யாரும் மறுத்து பேச முடியவில்லை. ஒரு நபர் மௌனம் எழுப்பினார், ஐயா, எங்கள் நாட்டு சட்டத்தின்படி ஒருவர் ஒரு இடத்தை விற்கணும்னா அவர் தான் அந்த இடத்துக்கு உரிமையாளர் என்று நிரூபிக்க வேண்டும். நிரூபித்தால் தான் அதை விற்க முடியும். நீங்கள் பரலோக சுதந்திரவாளி, பரலோகத்துக்கு உங்களுக்கு உரிமை உண்டு என்று நிரூபிக்க முடியுமா? நிரூபிக்காத பட்சத்தில் அந்த பரலோக ராஜ்யத்தை உங்களுக்கு விலை போக முடியாது என்று சொன்னபோது வெட்கப்பட்டார். ஆமென். கிறிஸ்தவனை அழிப்பேன், வேதத்தை எரிப்பேன் என்று, வேதத்தை முழுவதும் எரிப்பேன் என்று தீவிட்டு கொளுத்தின வால்டர் அவருடைய வீடுதான் பின்னாட்களில் பைபிள் சொசைட்டியாய் மாறியது. கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது. ஏதோ கண்டதை காட்சி, கொண்டதை கோலம், வந்து திங்கணும், விதி முடிஞ்சவனை சாகணும், செத்தவனை தெற்கே வடக்கேயோ என்று வாழாதிருங்கள். எழுபது அல்லது எண்பது, பலத்தின் மிகுதியால் எண்பது, அதுக்கு மேலே நூறு வயசு வரை வாழலாம். ஆனால் என்றைக்காக ஓட்ட முடியும். ஒன்று ஏசப்பாவுடைய இரண்டாவது வருகை அல்லது மரணம். அன்றைக்கு பரலோக ராஜ்யத்தில் இருக்க வேண்டுமானால் இயேசுவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டு வாழுங்கள். ஆமென். ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் ஆசீர்வாதமாக இருப்பீங்க, முடிவிலே பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிப்பீர்கள். அந்த நம்பிக்கையோடு வாழுங்கள். கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவார். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இம்மைக்காக மாத்திரம் வாழ்ந்தால், கிறிஸ்துவில் நம்பிக்கை வைத்தால் எல்லாரும் பரலும் பரிதபிக்கப்பட்டவங்களா இருக்கும். இம்மைக்காக மாத்திரம் வராமல் மறுமை நிச்சயத்தோடு வாழ உதவி செய்யும் பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.